அது ஒரு அழகான மலை கிராமம். இயற்கை வளங்கள் மிகுந்த செல்வ செழிப்பான கிராமம். அழகான மலை பள்ளத்தாக்கும் வற்றாத நதியும் துள்ளி குதிக்கும் மீன்களும் கொஞ்சி விளையாடும் மான்களும் நிறைந்த அற்புதமான கிராமம். இயற்கை வளங்கள் நிறைந்த அந்த கிராமத்தில் வசித்து வந்த மக்கள் அனைவரும் வசதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். இப்படி ஒரு சூழலில் அந்த கிராமத்தில் வசித்து வந்த ராமுவின் குடும்பம் மட்டும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு காரணம் ராமுவிடம் பணம் இல்லாமல் இல்லை. ஆனாலும் அவன் மிகவும் கஞ்சனாக இருந்தான். அதோடு பேராசை கொண்டவனாகவும் இருந்தான். அதனால் அந்த கிராமத்திலேயே அவன் பணக்காரனாக இருந்தும் கூட அவன் குடும்பம் வறுமை நிலையில் உள்ளது போலவே தோன்றியது. அவன் எவ்வளவு பெரிய கஞ்சன் என்றால் அவன் பிள்ளைகள் உண்ணும் உணவில் கூட அளவு பார்ப்பான். அதனாலேயே அவனுக்கும் அவன் மனைவிக்கும் எப்போதும் சண்டை வந்து கொண்டிருந்தது. ஏண்டி, உனக்கு அறிவு இருக்கா? சின்ன பிள்ளைகளுக்கு எத்தனை இட்லி தின்ன கொடுத்துருக்க? வயிற்றுக்கு சேராமல் போயிட்டா அதுக்கும் நானே ஆஸ்பத்திரிக்கு தண்டம் அழணும். ஆமா, நேற்று நைட்டு மிச்சம் இருந்த சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சா? அதுக்குள்ள ஏன் காலையில சமைச்ச? நேற்று நைட்டு பொங்கின அம்புட்டு சாப்பாட்டையும் தின்னு தீத்திட்டீங்களா? சனியன்களா, இப்படி என்னோட சொத்துக்களை தின்னே தீக்கிறீங்களே. இப்படியாக அவன் செய்யும் கஞ்சத்தனங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்க அவன் மனைவி மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் வீட்டின் பின்புறத்தில் உட்கார்ந்து கொண்டு கணவனின் கஞ்சத்தனங்களை எண்ணி கவலையாக உட்கார்ந்திருந்த வேளையில் அவளது பக்கத்து வீட்டு தோழி ஈஸ்வரி அவளை பார்க்க வந்தாள். என்னடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் சொல்ல மாட்டேன்? என்னை பார்த்தா உனக்கு இளக்காரமா தெரியுது. நானே என் நிலைமையை நினைச்சு நொந்து போய் உட்காந்துருக்கேன். சரிப்பா, சும்மா விளையாட்டாக தான் கேட்டேன். என்னாச்சு, ஏன் இவ்வளோ கவலையாக உட்காந்துருக்க? என்னத்தை நான் சொல்ல, என் புருஷன் பற்றி தான் உனக்கு தெரியுமே. அவரை நினைச்சா தான் நான் கவலையாக இருக்கேன். நாளுக்கு நாள் அவரோட கஞ்சத்தனத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. நானும் என் பிள்ளைங்களும் எப்படி உயிர் வாழ்றேன்னு கூட தெரியல. ஆமாப்பா, உன் நிலைமை நினைச்சா கஷ்டமாக தான் இருக்கு. பக்கத்து ஊரில் ஒரு பெரியவர் இருக்காரு, சரியா? அவர்கிட்ட உன் புருஷனை கூட்டிட்டு போனா அவர் நல்ல விதமாக பற்றி சொல்லி உன் புருஷனை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரை போய் ஒரு தடவை பாரேன். அட நீ வேற, அங்கே வந்தா கூட காசு பணம் செலவாகின்னு சொல்லிட்டு வரமாட்டார் இவர். நீ சொல்றதும் சரிதான். ஆனால் எப்படியாவது அவரை போய் உன் வீட்டுக்காரர் பார்க்க வச்சிட்டோம்னா அவர் திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், அதுபடி செய். அவரை போய் பார்த்து மரியாதை பண்ணுனா நிறைய பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லு. அப்படி சொன்னீங்கன்னா நிச்சயம் உன் புருஷன் அவரை பார்க்க வருவாரு. ஆமா, நீ சொல்றது சரிதான். பணம் கிடைக்கும்னு சொன்னா மனுஷன் எங்க வேணாலும் போவாரு. நீ அப்படியே சொல்லி கூட்டிட்டு போ. நான் வந்து இவரை பற்றின விவரங்களை எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா அந்த பெரியவர்கிட்ட சொல்லிடுறேன். நீ உன் வீட்டுக்காரரை கூட்டிட்டு போனாலே அந்த பெரியவர் புரிஞ்சுக்கிட்டு உன் வீட்டுக்காரருக்கு என்ன அறிவுரை சொல்லணுமோ அதை சரியா சொல்லி அனுப்பிவிடுவாரு. அதனால எப்படியாவது நான் சொன்ன மாதிரி உன் வீட்டுக்காரருக்கு ஏதாவது காசு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்லி அங்கே அழைச்சிட்டு போயிரு. கடைசியா ஒரு மாதிரி முயற்சி பண்ணிப்பாரு.
அடுத்த நாள் காலை கணவன் மனைவி இருவரும் பக்கத்து ஊரில் உள்ள அந்த பெரியவரை பார்க்க நடந்து செல்கின்றனர். இதோ பாரு, உன் பேச்சை கேட்டுதான் அந்த பெரியவரை பார்க்க வர்றேன். அவரை பார்த்து மரியாதை பண்ணதும் நிச்சயம் பணம் கொடுப்பார்ல? நிச்சயம் கொடுப்பாருங்க. ஊருக்குள்ள எல்லாரும் அவரை பத்தி அப்படித்தான் பெருமையா பேசுறாங்க. அதை கேட்டுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளா? உண்மையிலே அந்த பெரியவருக்கு பைத்தியம் எதுவும் பிடிக்கலையே. அட என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? அவர் ரொம்ப நல்லவராம், இறக்க குணம் கொண்டவராம். சரிவா, அதையும் போய் பார்த்துடலாம். கணவன் மனைவி இருவரும் நடந்தே அந்த பெரியவரின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். பேராசை கொண்ட ராமு அவரை கண்டதுமே அவரது காலில் விழுந்து விட்டான். காலில் விழுந்து மரியாதை செய்தால் நிறைய பணம் கிடைக்கும் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டான். என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க? ஏன் காலெல்லாம் விழுறீங்க? ஐயா, நாங்கள் பக்கத்து ஊர். என்னோட சிநேகிதி ஈஸ்வரி தான் உங்களை பார்க்க சொல்லி அனுப்புனான். ஈஸ்வரி அவளுக்கு தெரிந்த நபர் மூலம் ராமு பற்றிய அனைத்து விவரங்களையும் அந்த பெரியவருக்கு சொல்லியிருந்ததால் அவர் எளிதாக புரிந்து கொண்டார். ஓ ஆமா, சொல்லி அனுப்பியிருந்தா அது நீங்க தானா? சரி வாங்க. அவர்கள் இருவரும் எதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள் என்பதை பற்றியும் புரியாமல் ராமு முழித்தான். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஈஸ்வரி சொல்லித்தான் நம்ம இவரை பார்க்க வந்தோமா? ஆமாங்க, அவ சொல்லித்தான் எனக்கே தெரியும். ஐயாவை பார்த்து மரியாதை செஞ்சா நிறைய பணம் கொடுப்பாரு அப்படின்னு. ஓ அப்படியா, சரி. நான் தான் உங்க காலில் வந்து மரியாதை பண்ணிட்டேன்ல, எவ்வளவு பணம் கொடுப்பீங்க? சீக்கிரம் கொடுங்க, நிறையா கொடுங்க. அவசரப்படாத ராமு, நிறைய பணம் பொருள் தரேன். இப்போ நீ உங்க வீட்டுக்கு கிளம்பு. நாளைக்கு காலையில உன் வீட்டுக்கு பணம் பொருள் வந்து சேரும். பெரியவர் அப்படி சொன்னதும் ராமுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தாலும் நாளைக்கு பணம் தருவதாக சொன்னது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அப்படியே இருவரும் கிளம்பி சென்றார்கள். அடுத்த நாள் பெரியவர் சொன்னது போலவே ராமுவின் வீட்டின் முன்னால் ஒரு மாட்டு வண்டி வந்து நின்றது. அந்த மாட்டு வண்டியில் வந்து இறங்கிய நபர் பெரியவர் அனுப்பியதாக சொல்லவும் ராமு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். மாட்டு வண்டி நிறைய பணம் பொருள் இருக்கும் என்று நினைத்தான். ஆனால் வந்த நபரோ மாட்டு வண்டியிலிருந்து மூன்று மண்பானைகளை இறக்கி வைத்துவிட்டு பெரியவர் சொன்னதாக ஒரு கடிதத்தையும் அவன் கையில் கொடுத்துவிட்டு எதுவும் சொல்லாமல் கிளம்பிவிட்டான். ராமுவுக்கு எதுவும் புரியவில்லை. மூன்று மண்பானைகளும் காலியாகவே இருந்தது. ராமு எதிர்பார்த்தது போலவே பணம் ஏதும் இல்லை. குழப்பத்துடன் பெரியவர் கொடுத்து அனுப்பிய அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பித்தான். நான் உனக்கு மூன்று மண்பானைகளை கொடுத்துள்ளேன். உனக்கு நிறைய பணம் பொருள் வேண்டுமென்றால் நான் சொல்லும் இந்த வேலையை நீ சரியாக செய்து முடிக்க வேண்டும். மூன்று பானைகள் கொடுத்து அனுப்பியுள்ளேன். மூன்று பானைகளிலும் எப்போதும் தண்ணீர் நிரம்ப இருக்க வேண்டும். நான் உன்னை எப்பொழுது வேண்டுமானாலும் பார்க்க வருவேன். அப்படி நான் பார்க்க வரும்போது நீ எனக்கு நான் கொடுத்த பானையிலிருந்து குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் தர வேண்டும். முதல் பானையிலிருந்து நீ எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தால் அதற்கு பதிலாக நான் உனக்கு அந்த பானை நிறைய தங்கம் கொடுப்பேன். இரண்டாவது பானையிலிருந்து நீ எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தால் அந்த பானை நிறைய நான் உனக்கு வெள்ளி கொடுப்பேன். இந்த இரண்டையும் தவிர்த்து மூன்றாவது பானையிலிருந்து நீ எனக்கு தண்ணீர் கொடுத்தால் உனக்கு நான் எதுவும் தரமாட்டேன். என் ஆசீர்வாதம் மட்டும் கிடைக்கும். இந்த நொடி முதல் நீ மூன்று பானைகளிலும் தண்ணீர் நிரப்பி வைக்க வேண்டும். உனக்கு என்ன பொருள் பரிசாக வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக் கொள். நீ விரும்பிய பொருள் உனக்கு கிடைக்க எனது வாழ்த்துக்கள். கடிதத்தை படித்து முடித்ததும் ராமு குழப்பமாக நின்றான். மயிலுக்கு புரிந்துவிட்டது, பெரியவர் ஏதோ திட்டம் செய்கிறார் என்று.
ராமு பெரியவர் அனுப்பிய பானைகளை கையில் எடுத்து பார்த்தான். முதல் பானையில் அடிப்பாகத்தில் ஒரு ஓட்டை இருந்தது. இதில் எப்படி தண்ணீர் நிரப்பி வைக்க முடியும்? தண்ணீர் எவ்வளவு ஊற்றினாலும் கீழே போய்விடும். ஆனால் இந்த பாத்திரத்தில் தண்ணீர் கொடுத்தால் மட்டுமே தங்கம் தருவதாக சொல்லியிருக்கிறாரே என்று யோசித்தான். அடுத்ததாக இரண்டாவது பானையை கையில் எடுத்து பார்த்தான். இரண்டாவது பானை ஓட்டை உடசல் ஏதும் இல்லாமல் நன்றாக இருந்தது. இதில் தண்ணீர் நிரப்பினால் முழுவதும் நிரம்பியிருக்கும். அதனால் ராமு கொஞ்சம் நிம்மதி அடைந்தான். தங்கம் இல்லை என்றாலும் வெள்ளியாவது கிடைக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. அடுத்ததாக மூன்றாவது பானையை கையில் எடுத்து பார்த்தான். அதில் ஒரு விரிசல் இருந்தது. அந்த பானையில் தண்ணீர் நிரப்பினால் நிச்சயம் அந்த விரிசல் வழியாக தண்ணீர் கசியும். ஆனால் பானை நிரப்பி வைக்க முடியும் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் அந்த பானையை நிரப்பி வைப்பதால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை என்பதால் அதை பற்றி அவன் பெரிதாக யோசிக்க. கணவன் யோசித்துக் கொண்டு இருப்பதை பார்த்த மயிலு அவனை எப்படியாவது அந்த வேலையை செய்ய வைக்க வேண்டும் என்று எண்ணி அவனை தூண்டிவிடும் விதமாக பேசினாள். என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? எல்லாரும் அஞ்சு பத்து கொடுத்தா வாங்கிட்டு கம்முன்னு போயிடுவாங்க. நீங்க நிறைய பணம் வேணும்னு கேட்டீங்க, அதனாலதான் அவர் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தங்கம் வெள்ளி வேணும்னா அவர் சொன்னதை செய்யுங்க, நிச்சயமா கொடுப்பாரு. எனக்கு என்னமோ அவரை பார்த்தா ரொம்ப நல்லவரா தெரியுதான் தெரியுது. அதனால நீங்க நம்பிக்கையா அவர் சொன்ன வேலையை செய்யுங்க. மயில் சொன்னதும் சரியாகவே வேலை செய்தது. தங்கம் இல்லாவிட்டாலும் வெள்ளியாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ராமன் அந்த நொடியிலிருந்தே அந்த பானையில் தண்ணீர் நிரப்ப ஆரம்பித்து விட்டான். ஆற்றுக்கு சென்று தண்ணீர் கொண்டு வந்து மூன்று பானைகளில் நிரப்ப ஆரம்பித்தான். முதல் பானையில் தண்ணீர் ஊற்ற ஆரம்பித்ததும் அதிலிருந்த பெரிய ஓட்டை வழியாக தண்ணீர் வெளியேற ஆரம்பித்தது. இரண்டாவது பானையில் தண்ணீர் ஊற்றினான், நிரம்பி வழிந்தது. மூன்றாவது பானையில் தண்ணீர் ஊற்றினான், அந்த பானையில் உள்ள விரிசல் வழியாக தண்ணீர் கசிந்தது. மறுபடியும் முதல் பானைக்கு வந்து பார்த்தான். முதல் பானையில் ஊற்றிய தண்ணீர் அனைத்தும் வெளியே இருந்தது. அதனால் மறுபடியும் மறுபடியும் ஆற்றுக்கு சென்று வந்து முதல் பானையை எப்படி நிரப்பி வைத்து விட வேண்டும், முதல் பானையில் நிரப்பி வைத்து தங்கம் பெற்று வேண்டும் பேராசையில் மீண்டும் மீண்டும் முதல் பானையில் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருந்தான். முதல் பானையின் ஓட்டை வழியாக தண்ணீர் வெளியேறிக் கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாமல் போல் சோர்ந்து விழுந்துவிட்டான். சில நாட்கள் கழித்து பெரியவர் ராமு வீட்டிற்கு வந்தார். ராமுவிற்கு அவரை பார்த்ததும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் கோபமாகவும் இருந்தது. இவ்வளவு நாட்கள் கழித்து தாமதமாக வருகிறார் என்று கோபமாக இருந்தான். ஆனால் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. என்ன ராமு, சொன்னபடியே நான் வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி நீ மூணு பானையிலும் தண்ணி நிரப்பி வச்சிருக்கியா? சரி, போய் முதல் பானையிலிருந்து எனக்கு குடிக்க தண்ணி கொண்டா, அப்பத்தானே உனக்கு நான் தங்கம் கொடுக்க முடியும். ராமுவுக்கு அதை கேட்டதும் சற்று எரிச்சலானான். அட என்னங்க நீங்க இவ்வளவு பெரிய மனிதரா இருக்கீங்க, ஆனால் கொஞ்சம் கூட உங்களுக்கு யோசனை இல்லையே. தங்கம் கொடுக்கறதா சொன்ன பானையில பெரிய ஓட்டை இருந்திருக்கு, அதில் எப்படி தண்ணி நிரப்ப முடியும்? நாள் முழுவதும் கஷ்டப்பட்டும் அந்த பானை என்னால் முழுவதும் தண்ணி நிரப்பி வைக்க முடியலை. நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க. அப்படியா? நான் உன்னை எதுவும் ஏமாத்துறா ராமு? சரி, அப்படின்னா இரண்டாவது இருக்கிற அந்த பானையிலேருந்து தண்ணீர் கொண்டா வெள்ளியாக நான் கொடுத்துட்டு போறேன்.
பெரியவர் சொன்னதும் இரண்டாவதாக இருந்த பானையிலிருந்து ராமு தண்ணீர் ஒரு குவளை எடுத்துக் கொண்டு வந்து கொடுத்தான். பெரியவர் அந்த தண்ணீர் குவளையை வாங்கி பார்த்தார். குவளையின் தண்ணீரில் இருந்து துர்நாற்றம் வீசியது. மேலும் அந்த தண்ணீரில் பாசி பிடித்ததாகவும் சின்ன சின்ன புழுக்கள் நிறைந்தும் இருந்தது. ராமு, நான் உனக்கு என்ன சொல்லியிருந்தேன்? இந்த பானையில் இருக்கிற தண்ணியை நீ குடிப்பியா? அப்படி இருக்கும்போது இந்த தண்ணியை நான் மட்டும் எப்படி குடிப்பேன்? நான் குடிக்கிற மாதிரி தண்ணீர் கொடுக்கணும் என்று தானே சொன்னேன். என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியாது. அந்த பானையிலிருந்த தண்ணியை நீ எனக்கு குடிக்கிற மாதிரி கொடுக்காதனால என்னால் உனக்கு வெள்ளியும் தர முடியாது. அதை கேட்ட ராமு மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். சரி, மூணாவது பானையில் தண்ணி கொண்டா, அதையாவது நீ சரியா வச்சிருக்கியா நான் பார்க்கிறேன். பெரியவர் கேட்க ராமு மூன்றாவது பானையிலிருந்து தண்ணீர் வேண்டா வெறுப்பாக கொண்டு வந்து கொடுத்தான். அந்த தண்ணீர் சுத்தமானதாகவும் குடிக்கும்படியாகவும் இருந்ததால் பெரியவர் அதை வாங்கி சத்தமில்லாமல் குடித்து முடித்தார். பரவாயில்லையே ராமு, இந்த ஒரு பானையிலாவது நான் குடிக்கும்படியாக தண்ணீர் வைத்திருக்கிறாயே. ஆனால் என்ன பண்ண, நான் சொன்னபடி உனக்கு என்னோட ஆசீர்வாதங்கள் மட்டும்தான் உண்டு. என்னால் உனக்கு பொருள் பணமோ தர முடியாது. நான் வருகிறேன். பெரியவர் சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பித்தார். ராமு மிகவும் ஆவேசமானான். ஐயா பெரியவரே, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதுதான் பெரிய மனிதர்கள் பண்ணக்கூடிய காரியமா? உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்ற நான் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறேன் தெரியுமா? எனக்கு ஏதாவது வழி சொல்லிட்டு கிளம்புங்கள். இல்லை என்றால் நான் மிகவும் கோபக்காரனாகி விடுவேன். ராமு, உனக்கு இன்னும் புரியலையா? இதில் என் மேல் எங்கு தவறு இருக்கிறது? ஒரு ஓட்டை பானையை கொடுத்து தண்ணி நிரப்பு என்று சொன்னால் பணம் கிடைக்கும் என்பதற்காக எதையும் யோசிக்காமல் அதில் தண்ணி நிரப்பிக் கொண்டிருக்கிறாயே, இது ஒரு முட்டாள்தனமாக தெரியவில்லையா? சரி, அடுத்ததாக இரண்டாவது பானையில் நான் கொடுத்த அன்றைக்கு தண்ணீர் எடுத்து வைத்திருப்பாய். அதிலிருந்து தண்ணீர் வெளியேறாமல் இன்று வரை அப்படியே இருந்துள்ளது. ஆனால் நீயும் வேலை மிச்சம் என்று அப்படியே இருந்திருப்பாய். தங்கத்தின் மேல் இருந்த அக்கறையில் நீ வெள்ளி பற்றி யோசிக்காமல் இருந்ததால் அந்த தண்ணீரை என்னால் குடிக்க முடியாமல் போய்விட்டது. இதுவும் உன்னோட பேராசை காரணம் தானே. மூன்றாவது பானையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வெளியேறியதால் இரண்டு நாளைக்கு ஒரு முறையோ அல்லது மூன்று நாளைக்கு ஒரு முறையோ தண்ணீர் நிரப்பி வைத்திருப்பாய். உனக்கு வேலையும் குறைவாக இருந்திருக்கும், தண்ணீரும் சுத்தமாக இருந்தது. இப்போதாவது புரிந்து கொள், உன்னிடம் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் உன் பேராசையின் காரணமாக அதை நீ வீணாக செலவழித்தால் அது உன்னை விட்டு போய்விடும். உனக்கு அது பயன்படாமல் போய்விடும். அதுபோல் மிகவும் கஞ்சத்தனமாக நீ அந்த பணங்களை செலவழிக்காமல் வைத்துக் கொண்டே இருந்தாய் என்றால் அதனால் உனக்கு எந்த லாபமும் இல்லை. உன்னை சார்ந்தவர்களுக்கும் எந்த லாபமும் இல்லாமல் போய்விடும். அதனால் அந்த பணம் உன்னிடம் இருப்பதற்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லாமல் போகிறது. மூன்றாவது பானையிலிருந்து தண்ணீர் அளவாக வெளியேறிக் கொண்டிருந்ததால் அதை அப்பப்போ நீ நிரப்பிக் கொண்டிருந்தாய். அதனால் அந்த தண்ணீர் எல்லோருக்கும் பயன்படும் வகையில் இருந்தது. இவ்வளவுதான் வாழ்க்கை. நீ உன் வாழ்வில் வீணாகவும் ஆடம்பரமாகவும் செலவழித்துக் கொண்டு திரிந்தால் நீ நிம்மதியாக வாழ முடியாது. அதேபோல் கஞ்சனாக இருந்தாலும் உன் வாழ்க்கை உனக்கு இல்லாமல் போய்விடும். இனிமேலாவது நம் வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்து கொண்டு வாழும் வழியை தேடு. இப்போது நான் உனக்கு கொடுத்திருப்பது மிக சிறப்பான பரிசு என்று நான் எண்ணுகிறேன். நீயும் அதை உணர்ந்தால் அதன்படி வாழ்ந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக்கிக் கொள். நான் வருகிறேன். அடுத்த நாள் மயில் ஈஸ்வரி வீட்டின் முன் நிற்கிறாள். கையில் நிறைய உணவு பதார்த்தங்கள் இருக்கிறது. ஈசு, இந்தாடி வீட்டை நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சோம், அதான் உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அக்கம் பக்கத்து வீட்லையும் கொடுத்துட்டு போறேன். அடியாத்தி, என்னடி அதிசயம்? ஆமாண்டி, அதிசயம்தான். என்னாலே நம்ப முடியல. எல்லாம் உன்னால நடந்தது. என் புருஷன் அந்த பெரியவர் சொன்னதை கேட்டு மனசு மாறிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மயில் மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு ஈஸ்வரிக்கு கொடுத்து விட்டு பக்கத்து வீட்டு கொடுப்பதற்காக உற்சாகமாக சென்றாள்.